Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி கவர் ஆகிற இந்த பில்டிங் ஏரியா. சைடில் செட்பேக் இல்லை, இது ஓடிஎஸ் கான்செப்ட் பொருந்திய ஒரு அருமையான பிளான். ஓகேங்களா? இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னதுனால நாமளும் நம்ம பக்காவாக ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. எப்போவுமே தெற்க பார்த்த பிளாட்டுக்கு அக்னி முலையில் தான் என்ட்ரன்ஸ் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், கன்னி முலையில் ப்ரொவைட் பண்ணக்கூடாது. மேஜராக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம், வடக்க பார்த்த பிளாட்டுக்கும் தெற்க பார்த்த பிளாட்டுக்கும் கன்னி முலையும் ஈசான முலையும் இழுவையாக இருக்கலாம். இதை குறைஞ்சிருக்கக்கூடாது. இந்த இடத்துல, அதாவது கன்னி முலையில் வாசல் வைக்கக்கூடாது, ஈசானத்தில் தான் நீங்கள் வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு வாசல் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பிளானுக்கு வந்துடுவோம். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அக்னிமுலையில் கிச்சன் போட்டுட்டு கன்னிமுலையில் வாசல் வச்சிடுறாங்க. இது அவங்க பொன்பொருள் சேர்க்கை வந்து தடை, ரொம்ப தடையாக இருக்கும் சேர்க்கறதுக்கு, சுபகாரியங்கள் தடைப்படுற விஷயமா இது அமையுது. அதனால் இதை லாக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல செல்வ வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சுபகாரியங்கள் தடை இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈசானத்தில் பாத்ரூம் போட்டுடுறாங்க, அதே மாதிரி வாயுமுலையில் ரூம் போடுறாங்க, அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ ஈசானத்தில் நம்ம எப்போவுமே பாத்ரூம் அமைக்கக்கூடாது. ஸோ சென்ட்ரலில் அமைச்சிக்கலாம், கார்னரில் கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி வாயுமுலையில் நம்ம கார்னரில் கொண்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளானோட அமைப்பு நம்ம சைடில் செட்பேக் இல்லாதனால ஓடிஎஸ் நம்ம ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம் வெளிச்சம் வர்றதுக்காக. ஸோ போர்ட்டிகோ எட்டரைக்கு பதினாறு கிடைக்குது. ஒரு ஆல்டோ கார் நிப்பாட்டிக்கலாம். படிக்கல இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். கன்னிமுலை சார்ந்து நமக்கு பெட்ரூம் அமையுது. ஸோ இந்த பெட்ரூம் வென்டிலேஷன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோலேருந்து வர வெளிச்சம் பெட்ரூமுக்கு கிடைக்கும். ஸோ போர்ட்டிகோலேருந்து வர வெளிச்சம் ஹாலுக்கு ஸ்ப்ளிட் ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம், இந்த வெளிச்சமும் ஹாலுக்கு கிடைக்கும். இந்த பாத்ரூமுக்கு வெளிச்சம் பார்த்திங்கன்னா இந்த ஓடிஎஸ்லேருந்து கிடைக்கும். ஸோ கன்னிமலை கரெக்டாக இருக்குது, அதே மாதிரி அக்னிமலையும் கரெக்டாக இருக்குது. சென்டரில் ஒரு ஸ்பேஸான ஹால், ஹாலுக்கும் டைனிங்கும் ஒரு ஓப்பன் வியூ, வாயுமலையில் ஒரு ஓப்பன். அந்த வெளிச்சம் பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு விழுகும், டைனிங்க்கும் விழுகும், ஹாலுக்கும் ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு ஓடிஎஸ் நில வித் அட்டாச் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பாத்ரூமுக்கும் பெட்ரூமுக்கும் வென்டிலேஷன் பக்காவாக கிடச்சிடும். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸ் இல்லை, வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் தேவையானதுக்கு ஓடிஎஸ் இருக்கிறதுனால நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு எப்போவுமே ஈசானமில் சார்ந்து தான் போடணும். ஓகேங்களா? இப்போ போர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம போட்டுடலாம். சம்ப் இந்த இடத்துல அமைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஸோ அஞ்சே முக்காவுக்கு நாலு தான் இருக்குது, சின்ன இடம். ஸோ முடிஞ்சால் தான் நீங்கள் அமைக்கணும், இல்லாத பட்சத்தில் ரூமில் தான் அமைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சம்பு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் லிட்டர் சின்ன ஒரு கெப்பாசிட்டிக்கு வேணால் இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ரூம்லேயே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரூமில் சம்பு நல்ல தண்ணி சேகரிப்பு தொட்டி இந்த இடத்துல நம்ம அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஓவர் ஸ்டோரேஜ் டேங்க் அப்படின்றது தேவை கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஒரு பத்து பேர் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு three thousand litre or four thousand litre capacity இருந்தால் போதுமானது. ஓகேங்களா? தேவைப்பட்டால் சம்பு அமைச்சிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர் இல்லாமல் சென்ட்ரல் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. பேக் சைடில் நமக்கு செட் பேக் போக இடம் இருந்துச்சுன்னா போட்டிருந்துக்கலாம். ஸோ இல்லாதனால எல்லாமே கலெக்ஷன் டேங்க் ப்ரொவைட் பண்ணி நம்ம பைப் லைன்ஸ்லாம் வெளியே தான் கொண்டு வருவோம். ஸோ செப்டி டேங்க் இந்த இடத்துல இந்த மூளை ஒட்டி நீங்கள் அமைச்சிக்கலாம். இதிலேருந்து வர ஓவர்ஃப்ளோ அது இந்த இடத்துல நம்ம போட்டுக்கலாம், கார்னர் இல்லாமல். இந்த கார்னரும் இந்த கார்னரும் செப்டி டேங்க் அமைச்சிக்க கூடாது. ஓகேங்களா? ஸோ ஏழு விஷயங்கள் சொல்லியாச்சு. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சின்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி, ஆயிரம் சதுரடிக்கு இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ இருபத்தஞ்சி லட்சம் ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கவும். செவ்வாய் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.